இதுதான் அப்ப இருந்து பாக்குறேன். அதுவும் இன்னைக்கு பெண்கள் தினங்கிறீங்க. எப்படி நீங்க போலீஸ் இறக்கி இருக்கணும்? ஆண்களுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்க தேவையில்லை. பெண்கள் வந்திருக்காங்கன்னா அந்த பெண்களுக்கெல்லாம் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணுமா வேண்டாமா? ஆனால் அதை கூட அவங்க தவறிட்டாங்க. அதுதான் எனக்கு மனசு வருத்தமா இருந்தது. எல்லா பெர்மிஷனும் கொடுத்துக்குருவாங்க, ஆனா பெர்மிஷன் கொடுத்துட்டு கடைசியில பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பேனர் வைக்கிறனாலும் வைக்காதீங்கம்பாங்க, 2 நாளைக்கு முன்னாடி வைப்பாம்பாங்க. ஆனா உள்ளாட்சி அமைச்சர் பிறந்து 1ஆம் தேதி வச்சிருக்காங்க, 8ஆம் தேதி வரைக்கும் பேனர், எதையும் கேட்க மாட்டாங்களாம். இதுதான் கட்சி, இதுதான் ஆட்சிங்கிறாங்க. இது என்ன பண்றது? ஆனா இதை தட்டி கேட்க முடியல. அன்னைக்கே சொன்னார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரவுடிசம் வரும், அராஜகம் வரும், அட்டூழியம் பெருகும், அதுதான் பெருகி போயிடும். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அமைதியாக என்னால் இருக்க முடியும். நான் அரசியல் பேசணும், பெண்களை பத்தி மட்டும்தான் பேசணும் தான் வந்து.